பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த சர்க்கார் ஃபீவர் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல இருந்துச்சு. நவம்பர் மாசம் தீபாவளி அப்ப இன்னும் அதிகமா போயிட்டு இப்ப அப்படியே அந்த ஃபீவர் கொஞ்சம் செட்டில் ஆயிருச்சு. அடுத்ததா இப்போ VIJAY sixty fever ஆரம்பிச்சிருச்சு. இந்த படத்தை யார் இயக்க போறாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம திரைக்கடல்ல முன்கூட்டியே சொல்லியிருந்தோம் ATLEE க்கு தான் அதிக வாய்ப்பு அப்படின்றது. அது அப்புறமா உறுதியாயிருச்சு. அதுக்கப்புறமா படக்குழு சம்பந்தமா பட தயாரிப்பு நிறுவனம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அப்புறம் ஹீரோயின் யாருன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி இப்ப ரசிகர்கள் எந்த விஷயத்தை ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க அப்படின்றத
THALAPTHI VIJAY, இயக்குனர் ATLEE இவங்க ரெண்டு பேரும் மூணாவது முறையா கூட்டணி சேர்ற படத்தை இப்போதைக்கு VIJAY sixty three அல்லது THALAPATHI sixty three அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துல நயன்தாரா கதாநாயகியா நடிக்கிறாங்க அப்படின்னு அண்மையில தான் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருந்தாங்க படக்குழு. இவங்க மட்டும் இல்லாம இன்னும் பல முக்கியமான முன்னணி நட்சத்திரங்கள்லாம் படத்துல நடிக்க போறாங்கன்னு ஏற்கனவே பட தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் அறிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில படத்துல ரெண்டாவது ஹீரோயின் யார் அப்படின்றதுதான் இப்ப ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னால THALAPTHI VIJAY ATLEE கூட்டணி சேர்ந்த முதல் படமான தெறியில SAMANTHA, ஏமி ஜாக்சன் அப்படின்னு ரெண்டு கதாநாயகிகள் இருந்தாங்க. அதே மாதிரி மெர்சல் படத்துல SAMANTHA, நித்யா மேனன், காஜல் அகர்வால்னு மூணு கதாநாயகிகள் இருந்தாங்க. அதனால இந்த படத்திலையும் இன்னொரு ஹீரோயின் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்கன்னு தகவல்கள் பரவிட்டு இருக்கு. கீதா கோவிந்தம் அப்படின்ற தெலுங்கு படத்துல இன்கேம் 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 காவாலே பாட்டு மூலமா ஃபேமஸ் ஆன ரஷ்மிகா அந்த ரெண்டாவது ஹீரோயினா நடிக்க போறாங்க அப்படின்னு தகவல்கள் வந்துட்டு இருந்தது. ஆனா இந்த தகவலை கதாநாயகி ரஷ்மிகா மறுத்திருக்காங்க. ரசிகர்கள் என் மேல பாசம் வச்சிருக்கிறது புரியுது, ஆனா இந்த வாட்டி நான் VIJAY படத்துல நடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கூடிய சீக்கிரம் அவரோட ஒர்க் பண்ண விருப்பப்படுறேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ அந்த ரெண்டாவது கதாநாயகி யார் அப்படின்னு தெரிஞ்சுக்க ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. தெறி, மர்சல் ரெண்டு படங்கள்லயும் நடிச்சிருந்த SAMANTHAவுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்துல பைரவா, சர்க்கார் படங்களை தொடர்ந்து மூணாவது முறையா KEERTHY SURESH நடிக்க போறாங்க அப்படின்னு தகவல்கள் பரவிட்டு இருக்கு. இல்லைன்னா இந்த ரெண்டு பேருமே இல்லாம இதுவரைக்கும் VIJAY கூட ஜோடி சேராத ஒரு புது கதாநாயகி இருப்பாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்க ரசிகர்கள் ஆவலா இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இதை பத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.